காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியில ஒரு பெரிய தத்துவ விஷயத்தை மகா பெரியவர் வாயிலாக ரொம்ப ஒரு நுட்பமான விஷயத்தை நான் வந்து இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கண்டமும் அகண்டமும் அப்படின்னு அதுக்கு தலைப்பு. கண்டம் கண்டமா வெட்டிப்பிடுவேன் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். அதாவது துண்டு துண்டா இருக்கிறது. கண்டம் அப்படின்னா துண்டுகள், அகண்டம் அப்படின்னு சொன்னா ஒன்றாக பெரிதாக இருப்பது. துண்டு துண்டா இருக்கிறது எது, பெரிதாக இருப்பது எது? இதை வைத்துக்கொண்டு, இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு பெரியவர் நமக்கு எதை உணர்த்த போகிறார், அதைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அவருடைய பாஷையிலேயே இதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரே ஒரு சூரியன் தான் உள்ளது. கையிலே கொஞ்சம் ஜலத்தை எடுத்துக்கொண்டு நல்ல வழவழப்பான தரையில் அதை தெளித்தால் ஒவ்வொரு முத்து ஜலத்திலும் பிரதிரூபமாக ஒரு சூரியன் தெரிகிறது. அவையெல்லாம் பிரிந்து பிரிந்து காணப்பட்டாலும் அநேக சூரியன்கள் இருப்பதாக ஆகாது. வானத்துல ஒரு சூரியன், ஆனா கீழே நிறைய தண்ணி தேங்கி இருக்கும். அந்த ஒவ்வொரு தண்ணியில பார்க்கும்போதும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு சூரியன் தெரியறதுனால நிறைய சூரியன்கள் இருப்பதாக அர்த்தம் இல்லை. அவையெல்லாம் பிரிந்து பிரிந்து காணப்பட்டாலும் அநேக சூரியன்கள் இருப்பதாக ஆகாது. சூரியன் ஒன்றுதான். அவ்வாறே உலகில் காணும் இத்தனை ஜீவராசிகளுக்குள் சிறியதாக மினுமினுக்கிற அறிவொளி அனைத்தும் ஒரே பிரம்மத்தின் பிரதிபலிப்பு தான். எப்படி ஒரு சூரியனோ அது போல ஒரு பிரம்மம். அந்த பிரம்மத்தினுடைய பிரதிபலிப்பு தான் நாம எல்லாம், நம்ம புத்தியிலிருந்து எல்லாம். இதைத்தான் ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் சொல்லி இருக்கிறார். பிரம்மசூத்திரம் அப்படின்னு ஒண்ணு அவர் எழுதியிருக்கார். பாஷ்யம்னு சொன்னா அதற்கான விளக்கம். அந்த விளக்கத்துல அவர் எதை சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, எப்படி ஒரு சூரியன் பலவாக தெரிகிறதோ அது போல ஒரு பிரம்மம் ஒன்று, அதுதான் இந்த உலகமாக, கோள்களாக, நட்சத்திரங்களாக, சூரிய சந்திரர்களாக, பல உயிர்களாக, நானாக, நீயாக, நாமாக, எல்லாமாக தெரிகிறது. ஒன்றுதான்.
இதைத்தான் பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் சொல்லி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மூலமாக இருக்கும் அகண்டமான ஒரு சக்தி எதுவோ, அறிவு எதுவோ, அந்த எல்லை கடந்த சக்திதான், அறிவுதான் நம்மிடத்தில் ஓர் எல்லைக்குள் பிரிந்து கண்டம் கண்டமாக தோன்றுகிறது. அந்த ஒரே வஸ்துதான் வேதத்தின் அந்தத்தில் இருக்கும்படியான தத் என்பது. தத் என்றால் தூரத்தில், எல்லாவற்றுக்கும் மேலே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நாம் இப்போது இருக்கும் நிலையில் அது தூரத்தில் இருப்பதாக தோன்றினாலும் உண்மையில் தூரத்தில் எல்லாமுமாய் இருப்பது இருக்கிறது அல்லவா, அதுதான், அது நீயேதான் தத்துவம் என்கிறது வேதம். இப்படி நான் சொல்லுகிற போது க்ஷணகாலம் நமக்கு எல்லாம் புரிந்து விட்டது போல இருக்கிறது. அந்த ஒரு க்ஷணத்தில் எப்படி இருக்கிறோமோ அப்படியே எப்போதும் இருந்தால் துக்கம் இல்லை. ஆனால் அடுத்த க்ஷணமே நமக்கு இந்த சத்தியமான பார்வை போய்விடுகிறது. நாம் பலவிதமான பொய்களாலேயே கஷ்டங்களுக்கு ஆளாகிறோம். பொய்யினால் பெறும் ஆனந்தமும் விரைவில் பொய்யாகிவிடும். உண்மையில் எப்போதும் ஆனந்தமாக இருப்பதற்கு எப்போதும் உண்மையாக இருக்கிறவனை பிடித்து கொண்டிருக்க வேண்டும். உண்மையாக இருக்கிறவன் சுவாமி ஒருவன் தான். ஆசாமிகளாகிய நாம் அந்த சுவாமியைத்தான் பற்றி கொள்ள வேண்டும். கண்டம் கண்டமாக நாம் இருக்கிறோம். கண்டம் கண்டமாக இருப்பது எல்லாம் முடிவில் அகண்டத்தோடு ஒன்றுபடும் போது அகண்டமாகி நிரந்தர ஆனந்தமாகி விடுகிறது. நாம் எல்லாம் கண்டம் கண்டமா பிரிஞ்சிருக்கோம். ஆனால் அவன் அகண்டமாக, கண்டமாக இல்லாமல் அகண்டமாக ஒருவனாக இருக்கிறான். நாமளும் அவனோட போய் சேர்ந்துட்டா கண்டம் நீங்கி நாமும் அகண்டம் என்று ஆகிவிடுகிறோம். இதைத்தான் அவர் வந்து சூரியனை தொட்டு உதாரணமாக காட்டி இவ்வளவு தூரத்துக்கு சொல்றார். அகண்டமாக இருப்பவன் ஒருவன் தான். இருப்பு கண்டமாக இருப்பது வெறும் நினைவுதான். நினைவு கனவு எல்லாம் சாஸ்வத உண்மை அல்ல. அகண்டமாக இருக்கிற பரமாத்மாவை கண்டம் கண்டமாக உருவமும் குணமும் உள்ளவனாக தியானம் பண்ணி கடைசி நிலையாக நிர்குண தியானம் செய்ய ஆரம்பித்தால் சண்டை பூசல் ஒன்றுமே வராது, துக்கம் பயம் எதுவும் இராது, பரம சாந்தி தான் இருக்கும். இதுதான் ஸ்ரீ சங்கர பகவத் பாதர் அவர்கள் உபனிஷத்த மரத்திலிருந்து நமக்கு பறித்து கொடுத்திருக்கக்கூடிய பழம். அதாவது அவருடைய கருத்தை இந்த இடத்துல பழம் அப்படின்னு சொல்றார். இந்த பழுத்த நிலையை நாம் அடைவதற்கு முன் மொட்டாக, பூவாக, பிஞ்சாக, காயாக இருந்துதான் முதிர வேண்டும்.
பழுக்கும் நிலை வரைக்கும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். காயாக இருக்கும் போதே பழமாவதற்கு அவசரம் காட்டி வெம்பி விழுந்து விட்டால் பயன் இல்லை. வெம்பி விழுந்துடுமோ என்று ராமலிங்கர் சொல்லுகிறார். நமக்கும் அந்த கவலை இருக்க வேண்டும். கனிந்த பழம் ஆகும் வரையில் பூஜை, ஜபம், தபம் என்று எல்லாம் இருக்க வேண்டும். வேதத்தின் அந்தத்தில் இருக்கும்படியான தத்துவம் என்கிற உண்மை நிலைக்கு நாம் வரும் வரையில் அவை வேண்டும். அப்போதுதான் வெம்பாது பழுக்கும். கடைசியில் இந்த தத்துவம் மூலம் எங்கே இருக்கிறது? தன்னிடத்திலேயே இருக்கிறது. எந்த அறிவு தத்துவத்தை ஆராய்கிறதோ அந்த அறிவு அதுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை நாம் அனுபவத்தில் உணரலாம். நான் கடகடன்னு சொல்லிட்டேன். அவருடைய பாஷையில அவர் சொன்னதை சொல்லிட்டேன். எத்தனை பேருக்கு இது எந்த அளவிற்கு புரிந்தது? ஒரு சூரியனை தொட்டு உதாரணம் சொன்ன பொழுது எளிதாக இருந்தது. ஆமா, ஒண்ணுதான், அது பலவாக தெரிகிறது. அதே போல இறைவன் ஒருவன் தான். அவன் தான் இந்த உலகத்தை படைத்து எல்லாத்தையும் படைச்சிருக்கான், எல்லாத்துக்குள்ளேயும் அவன் இருக்கான். இதையும் புரிகிறது. இதுக்கு மேல அவர் என்ன சொல்றாரு? இப்படி இருந்து இப்படி இருந்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். எடுத்த எடுப்புல அவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து ஐடியல். கொஞ்சம் கொஞ்சமா புரிந்து கொண்டு அதற்கு பிறகு பிராக்டிக்கல்ல இருந்து ஐடியலுக்கு போகணும். அப்போ தினந்தோறும் வழிபாடு, பூஜை, புனஸ்காரம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இவைகளை பின்பற்றி பக்தி செய்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கட்டத்துல நமக்கு ஒரு தெளிவு வந்து, இந்த பூஜை எதுக்கு பண்ண, புனஸ்காரம் எதற்கு, எதற்கு விரதம் இருந்தேன், எதற்கு கோவிலுக்கு போனேன், எதற்கு தவம் செய்தேன், எதற்கு தியானம் செய்தேன், எதற்கு விரதம் இருந்தேன், இந்த கேள்விகளெல்லாம் ஒரு நாள் கேட்டு அதற்கு பிறகு மெல்ல அதிலிருந்து நாம் அப்படியே விடுபட்டு அதெல்லாம் அவசியமில்லாத ஒரு பக்குவ நிலை நமக்குள்ள வந்து, ஓ இதெல்லாம் இதற்காகத்தான், அதான் இப்ப நமக்கு வந்தாச்சே, நமக்கு இனிமே இது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலையை நாம் எட்டுகிறோம். எடுத்தடுப்புல இந்த நிலையை எட்ட முடியாது. பிஹெச்டியை ஒருத்தர் வந்து ஒன்னாம் கிளாஸ் படிக்காம அடைய முடியுமா? ஆனா அவன் நான் தெரியாமல், ஒன்னு ரெண்டு தெரியாமல், கணக்கு போடாமல், ஹைஸ்கூல் படிக்காமல், காலேஜுக்கு போகாமல் ஒருத்தர் பிஹெச்டி படிச்சுட்டு பட்டம் வாங்கிட முடியுமா? அப்படித்தான் ஒரு நல்ல உயர்ந்த ஞான நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சாஸ்திரம் சொல்லி இருக்கிற, நம்முடைய ஆகமம் சொல்லி இருக்கிற, நம்முடைய ஆன்மீகம் சொல்லி இருக்கிற இந்த வழிமுறைகள் படி வந்து பெரியவர் சொல்லி இருக்கிற இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் சிந்தித்து, பெரியவர் போல் பலர் சொல்லி இருக்கிற கருத்துக்களையும் சிந்தித்து, புராணங்கள் கற்று, வேதம் கற்று, அவைகளுக்குள் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு, தெரிந்து கொண்டதற்கு பிறகு புரிந்து கொண்டு, புரிந்து கொண்டதற்கு பிறகு அதை சிந்தித்து நாம் நமக்குள்ளே அதை ஆற்றுப்படுத்தி நாம் வந்து ஒரு தெளிவை பெற வேண்டும்.
இப்படி நம்மளை வந்து நெறிப்படுத்தி வழிபடுத்துகிறார். ரொம்ப அதாவது ரொம்ப விசாரமான ஒன்று. மிக உயர்ந்த முற்றின நிலையில் இருக்கிறவர்களுக்கு தான் புரியும். இந்த நிகழ்ச்சியில பெரியவருடைய பல எளிய கருத்துக்களை நான் சொல்லியிருக்கேன். அப்போ எளிய கருத்துக்களை சொன்ன நிலையில இப்படி ஒரு கருத்து சொல்லும் போது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். இருந்தாலும் அவர் இப்படி எல்லாமும் நிறைய சொல்லி இருக்கார். இந்த நிகழ்ச்சியில அதை எல்லாமும் சொல்லணுங்கிறது என்னுடைய நோக்கம். ரொம்ப எளிமையாகவும் பல பெரிய உண்மைகளை சொல்லி இருக்கிறார். அது என்ன? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.